ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஸ்டேன்ஸ் அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த green miracle அப்படிங்கிற ஒரு மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆன்டி டிரான்ஸ்பிரண்ட், அது மட்டும் இல்லாமல் பயோஸ்டிமுலண்ட்டாகவும் இது வந்து வேலை செய்யும். இந்த ரெண்டு தான் இதோட மெயின் ப்ராசஸ். இது வந்து பூச்சிக்கொல்லியோ அப்படி இல்லைன்னா பூஞ்சான கொல்லியோ நுண்ணூட்ட சத்தோ எதுவும் கிடையாது. இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் எலிவேட்டர். அப்படின்னா இப்போது தாவரத்துக்கு வந்து சாதாரணமாக கிடைக்கக்கூடிய வெயிலை தாண்டி, அதாவது ஒரு முப்பத்தி அஞ்சு டிகிரி ஒரு தாவரத்துக்கு தேவை ஆவரேஜாக அப்படின்னா, அந்த முப்பத்தஞ்சு டிகிரிக்கு மேலே முப்பத்தி எட்டு டிகிரி, ஒம்பது டிகிரி இந்த மாதிரி அடிக்கக்கூடிய வெயில் வந்து தாவரத்துக்கு ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்தும். அது என்ன பண்ணுன்னா இலை சுருக்கத்தை வர வைக்கும், வில்ட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வில்ட்டு நோய் ஏற்பட்டுச்சுன்னா இலை குறுக ஆரம்பிச்சிரும். இலை குறுகிறதுனால பூம்பருவத்தில், இப்போ பூம்பருவமாக இருந்துச்சுன்னா பூக்கள் வந்து சிறுத்து காணப்படும். அப்படி இல்லை காய் பருவமாக இருந்துச்சுன்னா காய்கள் பிஞ்சு பிடிக்கும் விகிதம் குறையும். அதே மாதிரி ஸ்ட்ரக்சர் ஷேப்பும் குறையும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது அப்போ ஈல்டோட குவாலிட்டி குறைஞ்சிரும், அதே மாதிரி குவான்டிட்டியும் குறைஞ்சிரும், மொத்தமாக வரக்கூடிய அளவும் குறைஞ்சிரும், அதோட தரமும் குறைஞ்சிரும். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா நமக்கு வந்து ஈல்டு லாஸ் ஏற்படும். இந்த மாதிரி ஈல்டு லாஸை தடுக்கிறதுக்கும் தாவரத்தை வந்து ஒரு நல்ல வகையில் கொண்டு வர்றதுக்கும் நல்ல ஹெல்த்தாக கொண்டு போகிறதுக்கும் இந்த க்ரீன் மிராக்கிள்ங்கிற மருந்தை நம்ம யூஸ் பண்ணலாம். எதனாலன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து பச்சை மிளகா செடியை வச்சு எக்ஸாம்பிள் சொல்கிறோம். இதில் வந்து பிஞ்சுகள் வந்து உதிர ஆரம்பிச்சிருக்கு. எதனாலன்னா இது சத்து குறைபாடோ இல்லைன்னா நோய் தாக்குதலோ, அதாவது பூச்சி தாக்குதலோ கிடையாது. இது வந்து டெம்பரேச்சர் எக்ஸ்ட்ரீம், அதாவது தேவைப்படக்கூடிய டெம்பரேச்சர் தாண்டி இதுக்கு வந்து டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமாக கிடச்ச உடனே இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிருக்கு. நம்ம வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக வீடியோ வந்து லூப்பிங் ஆகிட்ருக்கோம், அதனால் நீங்கள் ஆடியோ மட்டும் ஹேர் பண்ணுங்கள். இப்போ இந்த green miracle அப்படிங்கிற மருந்தை நம்ம இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் கிடைக்கக்கூடிய தாவரத்துக்கு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, லீவ்ஸ் எல்லா வகையாக அது ஸ்ப்ரே பண்ணுற எல்லா இலைகள் மேலேயுமே ஒரு தின் லேயராக ரொம்ப மைன்யூட்டாக நம்ம கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஒரு ஷீல்டு ப்ரொடெக்டன்ட் மாதிரி இது வந்து அதில் ஃபார்ம் ஆயிரும், அப்படியே கவர் ஆயிரும் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுல. இது என்ன பண்ணுன்னா தாவரத்துக்கு தேவையான ஒளி சேர்க்கையை மட்டும் தாவரம் அப்சர்வ் பண்ணுறதுக்கும், ப்ளஸ் இந்த ஒளி வந்து அதிகமாக எக்ஸ்ட்ரீமான டெம்பரேச்சர்லாம் படும்போது இதில் பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகிற தன்மையை வந்து இந்த தாவரத்துக்கெல்லாம் கொடுக்கும். நம்ம இதை ஸ்ப்ரே பண்ணக்கூடிய தாவரத்துக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு முப்பத்தெட்டு டிகிரி வெயில் அடிக்குது அப்படின்னா செடி அப்சர்வ் பண்ணக்கூடியதுங்கிறது அதுக்கு தேவைப்படக்கூடிய தன்மையிலையும் ஒரு மூணு டிகிரி அந்த அளவுக்கு குறையும். அதேமாதிரி இது இதோட ஒர்க்கிங்னு பார்க்கும்போது இந்த மாதிரி நம்ம ஷீல்டு ப்ரொடெக்டன் மாதிரி இந்த மருந்து ஒர்க் ஆகிறது மூலமாக இலைகளில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வந்து ஆவி ஆகாமல், அதாவது எவாப்ரேட் ஆகாமல் இது பார்த்துக்கும். இந்த மாதிரி ஆகும்போது தாவரம் வந்து வெயில் நேரத்தில் அதிகமாக வாடாது. பொதுவாகவே அதிகமான வெயில் காலத்துலலாம் எல்லா வகையான தாவரமும் இலைகளெல்லாம் வாடி தொங்க தான் செய்யும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மருந்தை யூஸ் பண்ணலாம். ஏன்னா வெயில் காலத்தில் இந்த தாவரங்கள்லாம் இந்த மாதிரி வாட்டம் கொடுக்காம தெளிவாக ஹெல்த்தாக இருக்கும்போது என்ன ஆகும்னா அதில் வரக்கூடிய பூக்களாக இருக்கட்டும், அது பிஞ்சு பிடிக்கிற விகிதமாக இருக்கட்டும், ஃப்ரூட் ஷேப்பாக இருக்கட்டும், எல்லாமே நல்லாயிருக்கும். எதனாலனா பிளான்ட் வந்து ஹெல்த்தாக இருந்தால் தான் இந்த மாதிரி நடக்கும். இப்படி நடக்கும்போது ஓவரால் ஈல்டும் கூடும், அதே மாதிரி ஈல்டோட குவாலிட்டியும் கூடும். ஸோ இந்த மருந்தோட ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா ஆன்டி டிரான்ஸ்பரண்ட் அண்டு பயோஸ்டிமுலண்ட். எதனால் அப்படின்னா ஆன்டி டிரான்ஸ்பரண்ட்டுங்கிற முன்னாடி டிரான்ஸ்பரண்ட்னா என்னன்னு சொல்லிடுறோம். டிரான்ஸ்பரண்ட்னா ஒளி ஊடுருவக்கூடியது அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ இலைகளில் வந்து வெயில் அடிக்கும்போது என்ன ஆகும்னா இலைகளோட மேல்புறம் வழியாக அந்த ஹீட்டுங்கிறது இலைகளோட உள்புறம் அடிப்புறம் வர பெனட்ரேட் ஆகும், அதாவது ஊடுருவி போகும். இந்த மாதிரி போகும்போது இலைகளில் இருக்கக்கூடிய சாறு, அதாவது பிளான்ட்டோட சேப், இது வந்து எல்லாமே ஹீட் ஆகும்போது என்ன ஆகும்னா ஆவி ஆகும். ஆவியாச்சுன்னா தாவரத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதங்கிறது ஒட்டுமொத்தமாக குறையும். அப்படி குறையும் போது தான் வெயிலில் வாடுறது எல்லாமே நடக்கும். இதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு அந்த இலைகளுக்கு தேவையான வெயில் கிடச்சா போதும், அதில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வந்து ஆவியாகாமல் இருந்தாலே போதும். அதுக்கு வந்து இந்த ஆன்டி டிரான்ஸ்பரண்ட், ஆன்டி டிரான்ஸ்பரண்ட்னா ஒளி ஊடுருவக்கூடியதை தடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு தாவரம் நல்லா வளர்கிறதுக்கு வெயில் தான் தேவையே தவிர அது வந்து இலையில ஊடுருவி போய் தான் ஹீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஸோ நம்ம அந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக இது வந்து ஆன்டி டிரான்ஸ்பரண்ட்டாக ஒர்க் ஆகும். சன்லைட் வந்து பிளான்ட் வந்து நார்மலாகவே அப்சர்வ் பண்ணும். இது மேல்புற இலைகள் மேலே சன்லைட் படும்போது என்ன ஆகும்னா ரிஃப்ளெக்ட் ஆகி போகும். இந்த ஷீல்ட் கோட்டிங் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி போகும்போது தாவரத்துக்கு அந்த சன்லைட் மட்டும் அப்சர்வ் ஆகும், ஹீட் அப்சர்வ் ஆகாது. அதாவது அந்த லைட்டை மட்டும் அப்சர்வ் பண்ணி ஃபோட்டோசிந்தசிஸ் எல்லாமே நடக்கும். அந்த ஹீட் டெம்பரேச்சர் எக்ஸ்ட்ரீம் வந்து தாவரத்துக்கு தவிர்க்கப்படும். அப்படி தவிர்க்கப்படும் போது ஹீட் ஸ்ட்ரெஸ் குறையும். அதே தான் இது வந்து ட்ரவுட் ஸ்ட்ரெஸ், ட்ரவுட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய வறட்சியில், அதாவது ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தண்ணி கம்மியாக கிடச்சதுனாலும் இந்த தாவரத்தை வந்து இது அதிகமாக வாட விடாமல் ஈரத்தை தக்க வச்சுக்கும், வாட்டர் ரிட்டன்ஷன். அதேமாதிரி கோல்டு ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு தாவரத்துக்கு தேவைப்படக்கூடிய சராசரி வெப்பநிலையோட ரொம்பவே குறைவான வெப்பநிலை பதிவாகும் போது தாவரத்துக்கு கோல்டு ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா இலைகளெல்லாம் மஞ்சள் அடிக்க ஆரம்பிக்கும். அதிகமான ஹீட் ஸ்ட்ரெஸ் ஏற்படும் போது எல்லா இலைகளும் பச்சை இலைகள்லாம் சுருங்கி காணப்படும். தாவரத்தில் ஈல்டுங்கிறது குவாலிட்டியாகவும் குவான்டிட்டியாகவும் குறையும். இதுவே கோல்டு ஸ்ட்ரெஸ் ஏற்படும் போது என்ன ஆகும் அப்படின்னா இலைகளெல்லாம் பழுத்து கொட்ட ஆரம்பிக்கும். ஏன்னா டெம்பரேச்சர் ரொம்பவே லோவாக இருக்கும்போது அதனால் ஃபோட்டோசிந்தசிஸ் நடத்தி அதோட க்ரோத்துங்கிற லெவலில் ஒரு தாவரத்தால் கொண்டு போக முடியாது. அதனால் கோல்டு ஸ்ட்ரெஸ் ஏற்படும். அந்த கோல்டு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக தாவரத்தோட தட்ப வெப்பநிலையை வந்து சராசரியாக பராமரிச்சிக்க முடியும் தாவரத்தால். அதே மாதிரி இது எதனால் பயோஸ்டிமுலண்ட் அப்படின்னா இது வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தவிர்க்கிறது மூலமாக தாவரம் வந்து ஓவராலாகவே ஹெல்த்தாக இருக்கும். அந்த மாதிரி ஹெல்த்தாக இருந்துச்சுன்னா அதில் வரக்கூடிய பூவிலேருந்து எல்லாமே நல்ல வகையாக வரும், ரொம்பவே தெளிவாக வரும். இப்படி நடக்கும்போது இது வந்து இன்டைரக்ட் பயோஸ்டிமுலண்ட்டாக ஒர்க் ஆகும். அதுதான் இது வந்து பயோஸ்டிமுலண்ட் நம்ம சொல்கிறோம். அதுமாதிரி இதோட டோஸ்ன்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு மூணு எம்எல்லேருந்து அஞ்சு எம்எல் வரை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நமக்கு வந்து எத்தனை நாளைக்கு ஒரு தடவை ஸ்ப்ரே பண்ணணும்னு பார்க்கும்போது பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளைக்கு ஒரு தடவை கொடுக்கலாம். எந்த வகையான தாவரமாக இருந்தாலும் கொடுக்கலாம். பூ வகையாக இருக்கட்டும், பழ வகையாக இருக்கட்டும், காய் வகையாக இருக்கட்டும், தானிய வகையாக இருக்கட்டும், எல்லா வகையான பயிருக்குமே கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான ஸ்டேஜ்லேயுமே கொடுக்கலாம். எப்படி அப்படின்னா பூக்கிறதுக்கு முந்தின பருவத்துலேயும் கொடுக்கலாம், பூத்ததுக்கு அப்புறமும் கொடுக்கலாம், பூ பிஞ்சு பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய தருணத்துலேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ரீஜென்ரேஷன் பீரியடுன்னு சொல்லக்கூடிய இப்போ ஒரு கத்திரி செடி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு காய்ப்பு காய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி காய்க்கிறதுக்கு பூக்கக்கூடிய தருணத்தில் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். அதே மாதிரி இப்போ பூ பருவத்தில் வந்து இப்போ மல்லிகைப்பூ செடி எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து பூத்துட்டு இருக்க ஸ்டேஜ்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பூக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் திருப்பி துளிர் எடுக்கக்கூடிய ஸ்டேஜ்லேயும் கொடுக்கலாம். ஸோ இது வந்து ஓவராலாக எல்லா ஸ்டேஜ்லேயுமே யூஸ் பண்ணலாம். எதனால் அப்படின்னா இந்த மருந்து வந்து ஒரு எக்கனாமி எக்கோ ஃப்ரெண்ட்லியான மருந்து. அதே மாதிரி என்விரான்மெண்ட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பூச்சிக்கு எதுக்குமே இது வந்து சேதத்தை ஏற்படுத்தாது. அதே மாதிரி இது வந்து ஒரு ஆர்கானிக் மருந்து. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆர்கானிக்கலி டெரிவேட்டடான ஆயிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணது தான் இந்த மருந்து. அதனால் இதனால் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. நம்ம வந்து டோஸ் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், மூணு எம்எல்லேருந்து அஞ்சு எம்எல் யூஸ் பண்ணலான்ட்டு. எதனால் அப்படின்னா இப்போ மூணு எம்எல் யூஸ் பண்ணும்போது ஒரு ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி அந்த மாதிரி வேரியேஷன் டெம்பரேச்சர் எக்ஸ்ட்ரீமாகவோ அப்படி இல்லைனா லோவாகவோ இருக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி டெம்பரேச்சர் எக்ஸ்ட்ரீம் வந்து இந்த அதுக்கு தே தாவரத்துக்கு தேவைப்படுறத விட இந்த மூணு டிகிரி இல்லாமல் அஞ்சு டிகிரி ஆறு டிகிரி இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னா நம்ம அஞ்சு எம்எல் போட்டு ஸ்ப்ரே பண்ணால் இன்னும் கொஞ்சம் ரிசல்ட் வைஸ் நல்லாயிருக்கும். தாவரத்தோட வாடக்கூடிய தன்மைங்கிறது குறையும். அதனால் நம்ம அஞ்சு எம்எல் போட்டு யூஸ் பண்ணாலும் தாவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. எதனாலனா இது வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் அலிவேட்டர் அப்படின்னா தனிப்பான், அதாவது அசௌகரியத்தை தனிப்பான், தாவரத்துக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியம், அசௌகரியம்னா ஸ்ட்ரெஸ்ஸு, இதை வந்து தவிர்க்கும். இது தவிர்க்கிறதுனால தாவரம் வந்து ரொம்பவே ஹெல்த்தாக இருக்கும். மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது அரை லிட்ரு வந்து நானூறுரூவாய்க்கும் ஒரு லிட்ரு வந்து ஏழ்நூறுரூவாய்க்கும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. இப்போது கம்மியான நிலம் வச்சு விவசாயம் பண்ணுறவங்க, அரை ஏக்கருக்கும் உள்ளே வச்சு விவசாயம் பண்ணுறவங்க வந்து நம்ம அரை லிட்ரு வாங்கிக்கலாம். அவங்களுக்கு இந்த பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையோ இல்லை இருபது நாளைக்கு ஒரு தடவையோ திருப்பி யூஸ் பண்ணுறதுக்கு அரை லிட்டருங்கிறது எனஃபாக இருக்கும். இதுவே அதிகமான ஏக்கர் கணக்கில் இடம் வச்சுருக்கவங்க வந்து ஒரு லிட்டருங்கிற அளவுலையோ இல்லைனா அதுக்கு மேலேயோ கூட வாங்கிக்கலாம். இப்போ ஒரு லிட்டருங்கிற அளவில் வாங்கும்போது கரெக்டாக ஒரு ஏக்கருக்கான ரெக்கமெண்டேஷன் வந்து ஒரு லிட்டருன்னு தான் வரும். ஏன்னா சராசரியாக ஒரு ஏக்கருக்கு இரநூறு எம்எல் எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் தேவைப்படும். அப்படிங்கிற நிலையில் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அஞ்சு எம்எல்ங்கிற அளவில் மிக்ஸ் பண்ணோன்னா ஒரு லிட்டர் தான் ரெக்கமெண்ட் ஆகும். அதேமாதிரி நம்ம வந்து இந்த மருந்தை பாஞ்சு நாள்லேருந்து இருபது நாளைக்கு ஒரு தடவை இந்த மருந்தை ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருந்திருக்கோம். உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி, அதாவது வெயில் வந்து தொடர்ந்து ஹீட் வேவெல்லாம் அடிச்சிட்டு இருக்க நேரத்தில் தொடர்ந்து ஒரு பத்து நாளுக்கு மேலே இது ஹீட் வேவ் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது, டெம்பரேச்சர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக இருக்குது அப்படின்னா நம்ம பத்து நாளுங்கிற அளவில் கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். எதனாலனா நம்ம பெஸ்டிசைட் ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாகவோ அதேமாதிரி ஸ்ப்ரிங்க்லர் இந்த மாதிரி தண்ணி கொடுக்கும்போதோ அந்த ஷீல்டு கோட்டிங் வந்து பத்து நாளுங்கிற டைமுக்குள்ளேயே வேனிஷ் ஆயிரும், அதாவது மறைஞ்சிரும். இந்த மாதிரி ஆகும்போது நம்ம திருப்பி அந்த பத்து நாள் கேப்பில் திருப்பி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா திருப்பி அந்த வாடாத அளவுக்கு அந்த தன்மை ஸ்ட்ரெஸ் எதுவும் ஏற்படாத அளவுக்கு பத்திரமா வச்சுக்கும் அந்த தாவரத்தை.
அதேமாதிரி இந்த மாதிரி விவசாயம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. தொடர்ந்து போடுற வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்காக நோட்டிஃபிகேஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துருங்க.